யாராவது உலகத்துல வந்து சொன்னா உலகத்தை படைச்சவன் யாரும் இல்ல, கண்டா தான் நம்புவோம்டா. இல்ல, காணாமல் நம்புவதுதான் புத்திசாலித்தனம். எதை வச்சு நம்புறோம்? இந்த ப்ரொஜெக்டரை செஞ்ச ஒரு பெரிய அறிவாளி கண்டீங்களா? காணல. ஆனா செஞ்சவர் அறிவாளி. ஏன் அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் இருக்குது? நான் கேட்கிறேன், எங்களை ரத்தத்தை செஞ்சவர் யார்? குருதியை செஞ்சவர் யார்? சாதாரணமா போய் டொயோட்டா வண்டி, வண்டியில ஏதாவது பார்ட்ஸ் தேவைன்னா ஜப்பானுக்கு போய் எடுத்துட்டு வந்துடலாம். நிஷான் வாங்கணும், இங்க எடுக்கலாம், வேண்டிய மாதிரி பார்ட்ஸ் இருக்குது. எங்க பாடியில உள்ள பிளட், ரத்தம், O positive, A positive, A negative, B negative, நிறைய இந்த பிளட்ஸ் இருக்குது. இத எங்க போய் எடுத்து வரலாம்? எங்க சிங்கிள் கம்பெனி வேர்ல்ட்ல ஒரு சிங்கிள் கம்பெனி வேர்ல்ட்ல பூமிக்கு அடியில ஜெனீவாவுடைய பார்டர்ல டுவெண்ட்டி சிக்ஸ் இருபத்தி ஆறு சதுரப்பரப்பு கிலோமீட்டருக்கு அடியில ஒரு பெரிய லேப் ஒன்று இருக்குது. மேற்பரப்புல செய்ய இயலாத ஆய்வுகள் எல்லாம் ஜெனீவாவுடைய பார்டருக்கு அடியில இருபத்தி ஆறு சதுரப்பரப்பு கிலோமீட்டர் கீழே. யோசிச்சு பாருங்க, இருபத்தி ஆறு சதுரப்பரப்பு கிலோமீட்டர் அது கடியில நடத்துற அந்த லேப்ல இந்த பிளட்ட செய்ய முடிஞ்சிச்சா? இயலாது. உடனே அனௌன்ஸ் பண்ணினாங்க, உங்க பிளட்ட என்ன பண்ணுங்க, பிளட் பேங்க் எப்படி வந்து கேஷ் டிபாசிட் பண்றீங்களோ கூட இருக்கிறவங்க கொஞ்சம் கொடுங்க. என்ன செய்யல, சிம்பிள் ரோஸ் வாட்டர் தெரியுமா, ஃபலூடா செய்ய எடுப்பாங்க, அதை போட்டு குலுக்கி எடுத்து பாருங்க பிளட் வந்துரும். அப்படியா? அப்படி சிம்பிளா செய்ய இயலாது. வேர்ல்ட்ல எக்கச்சக்கமான ஆய்வு நடக்குது. ஏலா உள்ள இருக்க போல ஓடுது, வெளியே வந்தா பிளேட்ஸ் இருக்குது, கட்டி ஆகுது, சிறுதட்டுகள். அது எப்படி உள்ளுக்கு இருந்து கட்டியானா நம்ம இப்படி ஆயிருவோமே, அது உள்ளுக்குள்ள ஓடுது, வெளியே வர்ற நேரம் அதுவா இதாகுது. டோட்டலி கம்ப்ளீட், அதாவது ரொம்ப இதா இருக்குது. இதை செஞ்சது யார்? இதை செஞ்சது யார்? சுபஹானல்லாஹ். இப்ப நான் பேச போறது உங்களை படைத்த உங்கள் உரிமையாளன், நீங்களும் நானும் தேட வேண்டியவன். எங்க கல்பு துடிக்கும், எங்க உம்மா சுமந்தவங்க, அவங்க மேல நிறைய அன்பு வச்சிருக்கிறோம். ஆனா என்னை படைச்சவன், எனக்கு இந்த உருவத்தை தந்தவன், எனக்கு பேச சொல்லி தந்தவன், எனக்கு வாழ சொல்லி தந்தவன். இன்ஷா அல்லாஹ் நீங்க எல்லாம் ரெடியா? இல்லையா? ரெடியா? எதுக்கு படிப்போம் இன்ஷா அல்லாஹ். சோ நம்பர் ஒன், ரசூலுல்லாஹ் ப்ரூஃப் பண்றாங்க. நீங்க எல்லாம் படிச்ச பிள்ளைகள் ப்ரூஃப் தேவையா இல்லையா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நான் இஸ்லாத்தை படிக்கிற டைம்ல நான் இஸ்லாத்தை விட்டே போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் சைக்காலஜி படிச்சது. அதான் உண்மை. ஏனண்டா சைக்காலஜிக்கலி எங்களுக்கு ஒரு ஆர்கியூமெண்ட் வந்துச்சு, pre birth and rebirth, reincarnation. அப்படின்னா மறுபிறவி, மறுபிறவி உண்டா இல்லையாண்டு. டிவிலாம் நிறைய போய் ஹிப்னோடைஸ் பண்ணிட்டு மறுபிறவி எல்லாம் போட்டு இப்படித்தான் இப்படித்தான் நிறைய, இவர் அங்க பிறந்தார் இங்க பிறந்தார், டோட்டல் இஸ்லாத்துல மறுபிறவி ஒன்று இல்லை.
சோ எங்களுக்குள்ள பெரிய பிரச்சனை, ஈமான் ஆட்டம் கண்டுச்சு. மெல்ல மெல்ல விளங்கினோம். அவங்க சொல்றதை பார்த்தோம், என்ன பாண்டோம், எக்கச்சக்கமான புக் ரீட் பண்ணோம். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத், அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவன் தேர்ந்தெடுத்தான், ஹிதாயத்தை தந்தான், குர்ஆனை நெருக்கினான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதுதான் சைக்காலஜி படிக்கிறதுக்குரிய ரூட். ஏனண்டா முதல் விஷயம் என்னண்டா, மறுபிறவியை பத்தி எக்கச்சக்கமா பேசினாங்க, ப்ரூஃப் தேடினோம். நான் பைபிளை படிச்சேன், நான் நிறைய புடிசம் படிச்சிருக்கிறேன், எக்கச்சக்கம் விளங்குதா? அதாவது நிறைய படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி ஹிந்துசம் ஒரு அளவு படிச்சிருக்கிறேன். டிசிஷன் மேக் பண்ணி இஸ்லாத்துக்குள்ள வந்தோம். இதுதான் ட்ரூ, இதுதான் உண்மை, சந்தேகம் இல்லைன்னு சும்மா வரல. அதாவது இஸ்லாத்து நான் முஸ்லீமா பிறந்ததுக்கு உண்மையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லணும். சோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, நிறைய ப்ரூஃப் இருக்குது. நான் ஒரே ஒரு ப்ரூஃபை சொல்லிக்கொண்டு அந்த நேசத்துக்கு வர போறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து இறை தூதர் தான் நிரூபிக்கணும். இப்ப என்ன பண்றது? நானும் நீங்களும் எக்கச்சக்கமான பாவங்களை விடணுமா இருந்தா, அல்லாஹ்வை நேசிக்கணுமா இருந்தா, நீங்க எக்கச்சக்கமான கல்புல நேசம் சுமந்திருப்பீங்க. எல்லாத்துக்கும் மேல யா ரப் அந்த நேசம் வரணுமென்ற என்னுடைய உரை முடிய அல்லாஹ் உங்களுக்கு நசீபாக்கி நான் வரணுமா இருந்தா நீங்க நம்பணும் அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய தூதர். அதுக்கு ஒரு உதாரணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, மதீனாவுல, இது வந்து கிறிஸ்டியன்ஸ் எழுதுற வரலாறு புகாரில இருக்குது. என்ன ரெண்டு தரப்புக்கும் முக்கியம். இது ஒரு வார். இந்த வார்ட பேர் முஅத்தா. முஅத்தா போருக்கு போறாங்க. ஏன்னா கிறிஸ்டியன்ஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா எம்பையர் ஆஃப் ரோம், ரோம சாம்ராஜ்யத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? படிச்சிருக்கீங்களா? சீசர், இந்த கேலண்டர் யாருட? நீங்க யூஸ் பண்ற கேலண்டர் யாருட? ரோம பேரரசு, ஜூலியஸ் சீசர், ஆகஸ்டஸ் சீசர். ஏன் பெப்ரெவரியில் ஏன் இருபத்தி எட்டு? ஏன் ஏன் நாலு வருஷத்துக்கு ஒரு முறை மாறுது? பிப்ரவரியில மட்டும் சூரியன் வேற மாதிரி ஆகுதா? இல்ல. உங்களுக்கு தெரியுமா? ஜூலியஸ் சீசர் படிச்சிருக்கிறீங்களா? ஆகஸ்டின் சீசர் படிச்சிருக்கிறீங்களா? அவங்க ரெண்டு பேரோட பேர் கேலண்டர்ல இருக்குதா? ஜூலை, ஆகஸ்ட். என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? ஜூலியஸ் சீசர் அவர் பேரை வச்சுட்டார் ஜூலை என்று. இப்ப என்ன ஆகும்? ஜனவரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் இருந்தா பிப்ரவரி தேர்ட்டி, மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் இருந்தா ஏப்ரல் தேர்ட்டி, இப்படி வரணும். பிப்ரவரியில காணல. ஜூலியஸ் சீசர் வச்ச உடனே ஆகஸ்டின் சீசர் என்ன சொன்னாரு? அப்படியா, கலட்டி போடு, எனக்கு உண்டு. விளங்குதா? அங்கிருந்து கலட்டி போட்டாங்க. அதுதான் வரலாறு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கேலண்டரை செய்யற அளவுக்குரிய ராம் சாம்ராஜ்யம் பெருமானார் ஒரு நொறுக்கு நொறுக்கினார்கள், இல்லாமலாக்கினார்கள். அவங்களோட நடந்த ஃபர்ஸ்ட் வாருக்கு பேர் முஅத்தா.
அந்த மோத்தா அண்ட் வார், அந்த பிளேஸ் தான் மோத்தா. சஹாபாக்கள் மூவாயிரம். கிறிஸ்டியன்ஸ் புக்ஸ் விக்கிபீடியால போய் படிச்சு பாருங்க, அவங்க டூ லேக்ஸ் எழுதிருக்காங்க. சில புக்ஸ்ல ஒன் லேக், ஒரு லட்சம் அல்லது ரெண்டு லட்சம் பேர் வர்றாங்க. சோ இங்க இவங்க போறாங்க. நான் அந்த யுத்தத்தை பத்தி பேசல, அதுல நடக்கிற ஒரு இன்சிடென்ட் பத்தி பேச போறேன். ரசூலுல்லாஹ் மதீனாவுல திடீர்னு ரசூலுல்லாஹ் அந்த வாருக்கு போகல, மூன்று பேர் அனுப்பினாங்க ரசூலுல்லாஹ் தளபதிகளாக. வழமைக்கு மாற்றம் யார் அனுப்பினாங்கடா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா ரசூலுல்லாஹ் அனுப்புறாங்க ஜாஃபர் பின் அபி, அதாவது ஜெயித் பின் ஹாரிசா. ஜெயித் நீங்க போங்க, நீங்க ஷஹீதாக்கப்பட்டா அப்துல்லா பின் ஜாஃபர் நீங்க புடிங்க கொடிய. அப்துல்லா பின் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு நீங்க ஷஹீதாக்கப்பட்டா அப்துல்லா பின் ரவாஹா நீங்க கொடிய புடிங்க. அனுப்பியாச்சு. ஆயிரம் கிலோமீட்டர் டிஃபரண்ட், கிட்டத்தட்ட இருபது நாள். அந்த காலத்துல கிலோமீட்டர் சொல்ல மாட்டாங்க, இருபது நாள். மிரக்கல் நடக்க போது பாருங்க, நிறைய நடந்துச்சு. நான் இதை தான் உங்களுக்கு சொல்லுவேன் புரிஞ்சு கொள்றது. ரசூல்லா மதீனாவுல அப்ப வீட்டுல ஒரு சின்ன பையன் இருந்தாங்க ரசூல்லா வீட்டுல, அனஸ் பின் மாலிக். அவங்க உம்மா வீட்டுல விட்டுட்டு போயிட்டாங்க, ரசூல்லா வீட்டுல வளர்த்துட்டாங்கன்னு. அந்த ஹதிம்து அஷர சினின், பத்து வருஷம் நான் ரசூலுல்லாவோட இருந்திருக்கிறேன் வீட்டுல. ஆயிஷா நான் இருக்கிறாங்க. ரசூல்லா சொல்றாங்க, அல்லாஹ் மாத்தாவை எனக்கு காட்டுகிறான். இதுல டயலாக்ல இதுல போய் நெட்ல ரசூல்லா பாக்குறாங்க. அப்படியா? வெப்சைட்லயா? இல்ல. வாட்ஸ்அப், ட்விட்டர், ஃபேஸ்புக், டிவி ஒண்ணு இல்ல. ரசூல்லா சொல்றாங்க, நான் முஅத்தாவை பார்க்கிறேன் என்றாங்க. மதீனாவுக்கு ரசூலுல்லாஹ் பேசின மெசேஜ் இப்படி இப்படி போகும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஜெயிது பின் ஹாரிசா கொடியை பிடிக்கிறார். ரசூலுல்லாஹ் வளர்த்த புள்ள, இஸ்லாத்துல வளர்த்த மகன் இல்ல, பிடிக்கிறார், முன்னாடி போகிறார், அவர் ஷஹீதாக்கப்படுகிறார் என்றாங்க ரசூலுல்லாஹ். அங்க இருக்கிறது லைவ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இங்க மதீனாவுல டுவெண்ட்டி டேஸ் எடுக்கும் அந்த மெசேஜ் கொண்டு வந்து கொடுக்க லைவ். அரபிகளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்காதீங்க. நான் சவுத் ஈஸ்டர்னுக்கு வர்றது லேசி, போர்டை பார்த்தாச்சு, இறங்கியாச்சு, இப்படி திரும்பணுமா இப்படி வரணுமா, ஈஸி இந்த கேம்பஸுக்கு வாரது. மதீனத்து மக்கள் ஜசீரத்துல் அரப், அவர்களுக்கு போர்டு இல்ல. யமன் போகணும் இப்படி திரும்புங்க, அங்க போர்டு இருக்கும், இப்படி இருக்கும், போர்டா போட்டிருப்பாங்க. நட்சத்திரத்தை பார்ப்பாங்க, இதை வச்சு தீர்மானிப்பாங்க, இது மதீனா, இது மக்கா, இது யமன். ஒரு ஒட்டகம் வந்துரும், இது எங்க இருந்து அந்த ஒட்டகம் வந்துச்சுன்னு எப்படி பார்ப்பாங்க? விட்டு எடுத்து உடைச்சு பார்ப்பாங்க. அதுக்குள்ள ஈச்ச மர கொட்டைகள் இருந்தா, விதைகள் இருந்தா என்ன, இது மதீனா, எத்தனை ஒட்டகம் பண்ணுவாங்க. நிறைய டெக்னிக் வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு நாள் தெரியுமா தெரியாதா? யௌமுல் ஜும்ஆ, ஜும்மா நாள்ல தான் ஜும்மா தொழுந்தாங்க அவங்க. அவங்க போய் யௌமுல் ஷபத் சனிக்கிழமை நாள்ல தொழல, யௌமுல் அஹத் ஞாயிற்றுக்கிழமையில தொழல, அவங்களுக்கு அது தெரியும். அதனால ரசூலுல்லாஹ் சொல்ற டைம்ல அங்க யுத்தத்திலிருந்து திரும்பி வந்தா கேட்பாங்க, இவர் சொன்னது சாட்டர்டே, சாட்டர்டே பகல், சாட்டர்டே பகல் நடந்துச்சா வருமா இல்லையா? ரசூலுல்லாஹ் லைவ் டெலிகாஸ்ட் பண்றாங்க. என்ன சொல்றாங்க? ஜெயித் பின் ஹாரிசா கொலை செய்யப்பட்டார்.
ஜாஃபர் பின் அபி தாலிப் அலி ரலியல்லாஹு அன்ஹு நானா ரசூலுல்லாஹ்வோட ரிலேஷன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஜாஃபர் கொலை செய்யப்பட்டார், கண்ணால் ஓடுது ரசூலுல்லாஹ்வுக்கு, மதீனா எங்கேயும் பரவுது, ஜாஃபர் திரும்ப வரமாட்டார், அவரை நீங்கள் பார்க்க மாட்டீங்க, மறுமையில் தான் அவரை நீங்க பார்க்கணும் என்றாங்க. அடுத்தது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அப்துல்லா பின் ரவாஹா கொடியை பிடிக்கிறார், அவர் முன்னாடி போகிறார், வீரமரணம் அடைகிறார், ஷஹீத். மூண்டை ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. ஃபைனலா ரசூலுல்லாஹ் நாலாவது ஆளை போட்டு அனுப்பல, யுத்தத்துல தேடுறாங்க. அடுத்தது யார்? ஃபர்ஸ்ட் இதுவரைக்கும் கிறிஸ்டியன் வேர்ல்டோடு ரோம பேரரசோட அரபிகள் சண்டை பிடிச்சதே இல்ல. அவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம், அவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம், பாரசீகம் ரோமம் என்ற பெரிய சாம்ராஜ்யம். என்னாச்சு? ரசூலுல்லாஹ் ஃபைனலா சொல்றாங்க, மூணாவது கடைசியா சொல்றாங்க, சைஃபுன் மின் சுயூஃபில்லா, அல்லாஹ்வுடைய வாட்களில் ஒரு வாள், ஹாலித் பின் வலீத் கொடியை பிடிக்கிறார். வல்லாஹி யுத்தத்துல என்ன நடக்குது? நாங்க எங்க கேமரா கொண்டு போய் யுத்தத்துல பார்ப்போம், எங்களுக்கு தான் இப்ப பார்க்கலுமே ஹதீஸ் இருக்கிற சால. இப்ப ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து கேமரா எடுக்கிற யுத்தத்துக்கு, யுத்தத்துல போய் பார்த்தா அங்க எல்லாரும் மௌத்து. அடுத்தது யார் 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 கொடியை பிடிக்கிறது? ஒரு தோழர் கொடியை பிடிச்சிட்டாரு. இஸ்லாத்துக்கு புதுசா வந்த ஒரு ஆள் இருக்கிறார், அவர் பேர் ஹாலித் பின் வலீத். அவர் முன்னாடி காஃபிரா இருக்கிற நேரம் எக்கச்சக்கமான வார்கள் அவர் லீட் பண்ணினவர். அவர் போய் கொடியை கையில கொடுக்கிறார், ஹாலித் நீங்க தான் லீட் பண்ணணும். அவர் சொல்ற, நோ, நான் இஸ்லாம் இப்பதான் வந்திருக்கிறேன் இஸ்லாத்துக்குள்ள, இப்ப நான் இப்ப போய் லீட் பண்றது இல்ல, நீங்க தான் லீட் பண்ணணும். மதீனாவுல இந்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சைஃபுன் மின் சுயூஃபில்லா, அல்லாஹ்வுடைய வாட்களில் ஒரு வாள், ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர் கொடியை பிடிக்கிறார், அல்லாஹ் அவர் கையில் வெற்றியை கொடுக்கிறாங்க. இவ்வளவு நாள் நான் யுத்தம் எல்லாம் முடிஞ்சு வர்றாங்க. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களா, சும்மா ஷரீம் ஜாஃபர் பின் அபி தாலிப் வந்தால் ரசூலுல்லாஹ் உண்மையான நபியா பொய் நபியா போயிருவாங்க. நஊது பில்லாஹி மின்னா. ஒரு நபி பேசினா பிழை ஆகுமா? சொன்னால் திரும்பி வந்தா என்ன ஆகும்? என்ன ஆயிரும்? டோட்டலி எல்லாம் பிழையா போயிரும். சொன்ன ஒரு ஆள் திரும்பி வந்தா இல்ல, யாருமே வரல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஹாலித் பின் வலீத் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க, நீட்டு ஒரு வாளை நீட்டினாங்க, யமன் நாட்டு வாள். யா ரசூலல்லாஹ், என் கையால் ஒன்பது வாட்கள் உடைஞ்சு விட்டது, அல்லாஹ் பரக்கத் செய்த வாள் யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் வெற்றியை தந்தான்னு டோட்டலா சொல்றாங்க. மதீனத்து மக்களுக்கு தெரிஞ்சிச்சு இவர் சொல்ற விஷயம் ரசூலுல்லாஹ் ஆல்ரெடி சொன்னதுக்கு அப்படியே சரியா இருந்துச்சு. நான் கேட்கிறேன், ரசூலுல்லாஹ் இப்ப பேசுனது தொழுகையை பத்தியா, நோம்பை பத்தியா, ஒரு யுத்தத்துல நடக்கிறத பத்தி பேசுறது இபாதத்தா? மின்னார் கொலை செய்யப்பட்டார், அல்லாஹ் என்ன சொல்ல வாராம்? காணாத நபி ஷாம கண்ட மாதிரி பேசினா, காணாத மறுமையை பத்தி அவர் கண்டது மாதிரி பேசினா நம்புவீங்களா மாட்டீங்களா? புரியுதா உங்களுக்கு? புரியுதா உங்களுக்கு? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சோ இன்ஷா அல்லாஹ் கவனமா புரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ் ஒன்றை சொல்றான், இந்த நபி பேசினது எல்லாமே உண்மை. அப்படி இல்லைண்டா இப்படி எக்கச்சக்கமா இருக்குது. நான் சொன்னேனே ரொம்ப ஷார்ட்டா செய்யணும், எக்கச்சக்கமா இருக்குது. ஆனால் வல்லாஹி வல்லாஹி ரசூலுல்லாஹ்வுடைய விஷயங்கள் அல்லாஹ் ப்ரூஃப் பண்றதுக்கு எக்கச்சக்கமா மதீனாவுல வச்சான்.